பெண்டுகளை அது ஆட்டி படைக்குதம்மா.
யார் போடுறது?
நான் அங்காளி வந்திருக்கேன்.
கயிறு போல உடம்பு முறுக்குதே.
கனி கொடு.
கற்பூரம் என்னென்ன கற்பூரம்
இக்கனியை உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
கற்பூரம்.
வாங்க. ம். கொடுங்க.
உன் இல்லறத்திலிருந்து ஒரு புடி அழைத்து வர சொன்னாய், அழைத்து வந்திருக்காயா?
எடுத்துன்னு வந்துக்கிறாங்கம்மா.
ஆ போயிட்டு
அவ வசிக்கும் இடத்துல அவ்விடமே நன்றாக அல்ல.
ஆ. சரிம்மா, என்னம்மா பண்ணுறது?
அவ அந்த இடத்தை விட்டு போராடி வேற இடம் நகன்றால் மட்டும்தான் அவள் உடல் நன்றாக ஆகும்.
ம். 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 சரிம்மா.
அம்மண்ணு சரி அல்ல.
ம்.
விலகுதா?
ம்.
என் மகள் முகுத்து கொடுப்பாள்.
ம். சரிம்மா.
அவள் உடல் மட்டும் அல்ல, உள்ளத்திலிருந்து உச்சங்காலிலிருந்து உச்சந்தால வரைக்கும் வலி கொண்டிருக்கிறது.
ம். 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 ம்.
ஆமாம்
ஆமாம்மா, ஒரு நாள் நல்லா இருக்கிறாங்க, மறுநாள் நல்லா இருக்க மாட்டேங்கிறாங்க.
அல்ல,
வேலை வெட்டிக்கு போக முடியல, எதுவுமே செய்ய அன்னமும் சாப் ஆ சாப்பிட ம் ம்
நல்படியாக அன்னமும் அல்ல, உறக்கமும் அல்ல. விலகுதா? அவளுக்கு சிந்தனை ஏதோ போல் பறி கொடுத்தது போலேயே உள்ளது. ஆமல்லையே என்று அறிந்துக்கோ.
ஆமாம் ஆமாம்மா.
அந்த இல்லத்தில் அது மட்டுமல்ல, போராட்டமும் அதிகமாக உள்ளது.
ம்.
ம்
விலகுதா?
ம்.
ம்
ஆணும் பெண்ணுக்குமே
ம்.
ம்
அவ்விடத்தில் ஒற்றுமை அல்ல.
ம்
எப்போதும் வாக்குவாதம் தான் அந்த மண்ணில் உள்ளது.
ம்
ஆம் அல்லையா?
ஆமாம்.
உண்மைதாம்மா.
ஆம் மண்ணை அறிந்து என் மகள் குறித்து தருவார்.
ம். ம்.
வேறு என்னவென்று கூறு.
சரி.
இப்போ நாங்கள் எங்கன்னா வேறு இடம் போக முடியுமா?
வேற என்ன பிரச்சனை?
சொந்த இடத்துல இருக்க முடியுமா?
நகன்று செல்ல வேண்டும்.
அதான்
அவ்விடம் சரி அல்ல.
இது உடம்பால எடுத்துன்னு வருவப்ப இல்லை யாருன்னா எதனா செஞ்சிட்டாங்களா?
அந்த இடம்,
ஒரு
அவ்விடம் சரியல்ல.
அந்த இடம் சரியில்லையா?
இடம் சரியில்லை. ம்
அந்த மண்ணை அறிந்து என் மகள் கூறுவாள்.
ம் மண் எடுத்துன்னு வந்துருக்கோம்.
மண் எடுத்துன்னு வந்துருக்கீங்களா? இரு, முடிஞ்சிட்டு.
விலகுதா?
ம்
சரி, கனி.
இக்கனியை உன் இல்லறத்தில் என் பூஜையில் அகண்ட பொட்டிட்டு என் காலுக்கடியில் வை.
ஆ. ம். சரி.
விலகுதா?
சரிம்மா.
ம்
கனி ஒன்று போ. உன் நிலவாசப்படியில் இதை கப்பனம் வைத்துக்க.
ம் ம்
சரி
அவ மண்ணே சுற்றமாக சரியில்லையடா.
சரிம்மா, அதான் அவங்க மக பார்த்து சொல்லிட்டு
ரொம்ப வெளியுமா, தூக்கம் இல்லை.
சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே
ம்
சரியில்லை.
சரியல்ல.
ம்
ம்
விலகுதா?
ம்
ம்
இவள் எப்போது அவ்விடத்தை விட்டு நகைச்சுவது என்று அவ சொந்தத்திலேயே ஒரு மங்கை
ம் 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 ம்
ம்
நெஞ்சு வரைக்கும் மஞ்சத்தோடு உள்ளாய்.
ம் அது
மங்கன்னா யாரும்மா? இந்த சொ இவங்க சொந்தமா அவங்க வீட்டுக்கார சொந்தமா?
அவள் மாங்கலத்தினுடைய உறவு.
ம் புரியுதாம்மா?
மாங்கல்யத்தோட வருவா.
ஆ அதான் வீட்டுக்கார சொந்தம்.
ஆ அதான் என்ன புரியுது.
அவங்க வீட்டுக்கார சொந்தம்.
அதான் அக்கா.
விலகுதா?
ம்
ஆ
அவள் எப்போது இவ அந்த இடத்தை விட்டு நகருவாள் என்று நெஞ்சு வரைக்கும் வஞ்சத்தோடு உள்ளாய்.
ம்
ம்
அந்த மண்ணிலே இவ வசிக்க கூடாது.
ம் ஆமாம், கொசு கடிச்சா
என் மீது ஊறுகிறது.
ம் அப்பப்போ வீட்டில் அந்த மாதிரி பிரச்சனை வருதுப்பா. எங்க எங்கேயுமே போக முடியாம படுக்க.
என் மகள் பார்த்து அறிவாள்.
அதான் இப்போ மண் எடுத்துன்னு வந்துருக்கீங்கள, அதை
சென்று வா.
ம் அங்கே இருக்கலாமா?
பார்த்து சொல்லுவாங்க.
வேற எங்க நம்ம
அதான் இடம் மாற சொல்கிறா போல, மாற சொல்கிறா போல.
இடம் மாறி.
கொஞ்ச நேரம் பார்த்து பார்ப்பாங்க. அந்த மண்ணை முடிஞ்ச பிறகு பார்ப்பாங்க. இந்த அப்படி உட்காந்தாங்க.
ம் என்ன பண்ணுங்க? அப்புறம் பார்ப்பாங்க.
ஆ என்ன சார்?
ம் இதோ இப்போ பழம் கூட எடுத்துட்டு வர சொன்னாங்க.
அதுதான்மா முடிஞ்ச பிறகு அதெல்லாம் பார்ப்பாங்க.
ஆ
கொஞ்ச நேரம்.
அக்கனி நாள் கடந்து விட்டது.
ம் ம் சரிம்மா, சரிம்மா, நான்
அக்கனி அறிய மாட்டேன்.
ம் ம்
சொல்லிடுறேன். சரிம்மா, கொஞ்சம் இருமா.
என் மாதத்துக்கு முன்பு கொடுத்தது.
ஆ சரிம்மா. ஆமாம் ஆமாம்.
இதை உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
என்ன பிரச்சனை வந்து மனசு நான் சொல்லுங்க. ம் கொடுங்க.
நீ வசிப்பது உன்னிடம் அல்ல.
ம் ம் ஆமாம்.
ஆம் அல்லையா?
எந்த பக்கம் போனா நல்லா இருக்கும்?
அது உனக்கு உரிமை அல்ல.
ம் கை மேலே வைங்க.
அவள் எது நினைத்தாலும் அந்த இல்லத்துக்குள் அது நிலை கொண்டு நடப்பதல்ல.
ம் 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 ஏம்மா எதனால?
ஆமல்லே என்று கேட்டு அறிந்து கொள். அப்பாற்பட்டு நான் உரைத்து தருகிறேன்.
சரிம்மா. ஏம்மா நீ எது நினச்சாலும் அந்த வீட்டாண்ட எதுவும் நடக்கலை.
நடக்கவே மாட்டேங்குது.
ஆ சரி.
எதுவுமே அல்ல. ஆனால் மல அளவுக்கு அவளுக்குள் ஆசையும் உள்ளது, எண்ணமும் உள்ளது.
ம் ம்
ஆனால் கடுகளவும் அவ்விடத்தில் நடைபெறுவதல்ல.
ம்
விலகுதா?
ம் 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 ம்
அது நடைபெறு போல் இருந்தாலும் இல்லத்துக்குள் போராட்டம் அன்று அதை அப்போதே அது கலைந்து விடுகிறது. ஆமல்லையா?
புரியுதாம்மா? நீ எதனா ஒன்று நினச்சி பண்ணுற மாதிரியா இருந்தாலும் எதனா ஒரு பிரச்சனை வந்து அது விலகி போகுது.
இக்கனிய
ம்
நீர்
ம் ம்
இக்கனியை உன் இல்லறத்தில் பொட்டிட்டு வைத்திருந்து அழைத்து வா.
ம்.
அக்கனி அந்த மண்ணால் நடைபெறுகிறதா, இல்லை என்றால் உன் இல்லத்தில் இருப்பது நடைபெறுகிறதா என்பதை நான் அறிந்து கொண்டு கூறுகிறேன்.
ம் ம் என்னைக்கு மாற்றின வர அந்த கனியை?
இதை இன்றிலிருந்து நான்கு நாளுக்கு அப்பாற்பட்டு
ம் ம் வெள்ளிக்கிழமை. சரி, வேற என்ன?
வேலையில கொஞ்சம் பிரச்சனை, வேலை இல்லை, மணி
கை மேலே
இல்லை, வேலை கொஞ்சம் ஆனால் நல்லா செய்கிறேன்னு சொல்லுங்க.
இந்த விரல கட்ட கட்ட
நீ பணி செய்யும் இடத்திலே உனக்கு நல்ல சொல்லே அல்லையடி.
ம்.
விலகுதா? நீ எப்பாற்பட்டு செய்தாலும் உனக்கு அது குறைபாடாகத்தான் உள்ளது. ஆமல்லையா?
ஆமாங்க.
அவ்விடத்தில் இரு மங்கை உள்ளது.
ம்.
விலகுதா?
உன் கூட வேலை செய்கிற ரெண்டு பொம்பளைங்க இருக்கிறாங்களா?
விலகுதா? விலகு.
இருக்கிறாங்க.
ஆ ம்
அந்த மங்கை தான் நீ ஒன்று கூறினால் பலதும் பல இடத்தில் கூறுகிறது. விலகுதா? உன் முன்பு ஒரு சொல்லு பின்பு ஒரு சொல்லாக இருக்கிறது. உன்னிடத்தில் நன்றாக உறவாடுகிறது, ஆனால் பின்பாதிக்கும் சொல்லே சரியல்ல.
புரியுதா?
விலகுதா?
ம்.
என் கனி, நீ பணி செய்யும் இடத்துக்கு அழைத்து போய் அழைத்து வர முடியுமா?
வேலை செய்கிறதுக்கு ஒரு பழம் கொடுத்து அனுப்புவாங்க, எடுத்துன்னு போய் எடுத்துன்னு வர முடியுமா?
ம்.
ஆ, எடுத்துன்னு வர முடியுமா?
சிறு கனி. இக்கனியை நீ பணி செய்யும் இடத்துக்கு அழைத்து செல். விலகுதா?
ம்.
அழைத்து சென்று அழைத்து வா. அழைத்து வந்தால் அவ்விடத்தில் என்ன நடப்பது என்பதை உனக்கு நான் உகுத்து தருகிறேன்.
ம்.
புரியுதா?
ம்.
ம், வேற என்ன?
சென்று
வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கிறோம். சொந்த வீடு கட்டணுமா?
அக்கனியை வைத்து அழைத்து வா.
ஆ, அதான் அந்த பழம் வீட்டுக்கு போயிட்டு வந்தால் தான் சொல்லுவாங்க. புரியுதா?
இல்லை, நான் வேலைலேருந்து நல்லா இருக்குது உடம்பு.
அது
வீட்டுக்கு வந்தால் ஒரு மாதிரியாக இருக்குது, அடிச்சு போட்ட மாதிரி உடம்பெல்லாம் எரியுது இருக்குது.
அதை தான் நான் முன்பே என்ன சொன்னேன்,
நான் சொல்கிறேன்.
ம்
இல்லறத்தில் ஏதாவது உள்ளதா, அது உனக்காக உள்ளதா, இல்லை என்றால் மற்றவருக்காக உன்னை வைத்ததா என்பதை நான் அறிந்து கொண்டு கூறுகிறேன்.
சொந்த வீடா வாடகை வீடா?
வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். மாமியார் கொஞ்சம் கண்ணு பண்ணின்னு இருக்கிறாங்க.
சரி சரி சரி, அந்த பழம்
விலகுதா?
வீட்டுக்காரர் எனி டைம் குடிச்சின்னே இருக்கிறாரு.
வீட்டில் வச்சு
சரியா
அக்கனியை வைத்து அழைத்து வர.
இந்த பழத்தை வச்சு எடுத்துன்னு வந்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை.
இது இது வேணாம் வீட்டில்.
அது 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 அதுதான் ஃபஸ்ட்டு கொடுத்த பழம். இது வேலைக்கு ரெண்டுமே எடுத்துன்னு
இரு கனியுமே அழைத்து வர வேண்டும்.
சரிம்மா.
வரணும். இது வேலைக்கு எடுத்துன்னு போயிட்டு எடுத்துன்னு வரணும்.
ம்.
அது வீட்டில் வச்சு எடுத்துன்னு வரணும்.
அதை யாருடைய கைரேகையும் படக்கூடாது.
ம்.
கொஞ்ச நேரம் உட்கார சொல்லுவாங்க.
அகன்ற கனி ஒன்று.
ரெண்டு
இக்கனியை நான்காக வகுர வேண்டும்.
ம். ம்.
இதை வகுன்று இதில் உதிரத்தை வைத்து இன்றே சுற்றி விரயமாக்க வேண்டும்.
ம்.
விலகுதா?
ம்.
இன்றே விரயமாக்க வேண்டும்.
யாரை சுத்தியம்மா?
அவை இல்லறத்தை சுற்றி மாங்கலிட்டமும் அவன் தலையும் சுற்றி விரயமாக்க வேண்டும்.
ம். ம். என்னம்மா
அது வந்து பெங்களூர் வேலையில் வர இது மாத்துறாங்க.
கனி ஒன்று கொடு.
கம்பெனி வேறு எங்கேயும் போகிறாங்க.
நான் என் மண்ணிலேயே உனக்கு உரித்து கொடுத்தேன்.
ம். ம்.
அவனுக்கு இப்போது நேரம் சரியல்ல என்று நான் கூறினேனா இல்லையா?
ம். ஆமாங்க.
அவனுக்கு இனி தடை அனைத்தும் வந்து சேரும்.
ம். ம்.
விலகுதா?
ம்.
ஏனென்றால் இப்போது சிறு நாட்கள் மட்டும் அவன் எது நினைத்தாலும் அது நன்றாகவே நடக்காது.
ம். ம்.
விலகுதா? தோல்வியாகத்தான் அவனுக்கு வந்து சேரும்.
ஏம்மா நீ அந்த மாதிரிலாம் பார்க்காதம்மா, நீ தாம்மா கூட உட்காந்துக்கிற ம்.
ம் அவனுக்கு அது தலையில் எழுதின விதி.
ம்.
விலகுதா?
ம்.
இது என்னால் ஒன்றும் செய்ய இயலாது.
ம். இப்போ செய்கிற வேலை எப்படி இருக்கு?
இக்கனியை அவன் கையில் கொடுத்து மூன்றாவது நாள் என் மகளிடத்தில் உறவாடி நிற்க.
ம். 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 சரிம்மா.
விலகுதா?
ம்.
ஆனால் மூன்று நாளும் இதை அகற்றக்கூடாது.
ம். சரிம்மா.
உள்ளுக்குள் ஒன்று நினைத்து வெளித்தோற்றத்தில் ஒன்று நினைத்தால் சாதிக்க முடியாது.
ம். ம். சரிம்மா.
விலகுதா?
அவன் கையில் கொடுத்து வச்சிடலாமாம்மா?
ஆம், இதை முழுமையாக எண்ணெய் ஏந்தி வைத்துக்க சொல்.
ம். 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 சரிம்மா. வாசல் ஆ சரிம்மா.
புரியுதா?
வாசல் தலை வாசல் பார்த்தாங்க. பொண்ணு போய் இருக்கிற வேலை பர்மனெண்ட்டாக வேலை எனக்கு.
அவன் நன்றாகத்தான் இப்ப பணி செய்கிறான்.
ம்.
விலகுதா?
சரிம்மா.
இல்லை இல்லை என்று கூறினால் அனைத்துமே இல்லாமல் சென்றுவிடும்.
இல்லைம்மா, பர்மனெண்ட்டாக இல்லைம்மா, அந்த கூலிக்கு போகிற மாதிரி தானேம்மா போகிறாங்க.
அதை அதை நிறைவேற்றுக்கும்.
ம். சரிம்மா, சரிம்மா.
விலகுதா? குறை இல்லை, நிறையாக உள்ளும்.
ம். இந்த மாதம் வர வச்சுக்கோ, நான் வர மாட்டேன்.
இக்கனியை முதல் விரயமாக்கு.
ஆ.
விரயமாக்கிவிட்டு என் மக இடத்தில் உறவாடினேன்.
ஆ.
விலகுதா?
சரிம்மா.
குறை இல்லாமல் சென்று வருவாய்.
ம்.
அதை பற்றி குறை இல்லை.
இந்த இடம்
கனி அதிகமாக பெருகக்கூடாது.
சரி சரிம்மா, இதோ இன்னொரு வாட்டி
எனக்கு கனி அதிகமாக வாங்கக்கூடாது. ம்.
நன்றாக உள்ளது.
சரிம்மா.
பாப்பா.
கனி கொடு மகன். என் மீது
ம்.
சரி.
இக்கனியை
சரி.
உனக்கு நீ நினைப்பது ஒன்று, நடத்துவது ஒன்று. விலகுதா?
என்ன
அவ்விடத்தில் நீ எது நினைத்தாலும் உனக்கு சாத்திக்கமாகாது.
அவர் அப்படிதான் அன்னைக்கு கூட வந்து பார்த்தாரு.
நீ வேற ஒரு இடம், ஆனால் நீ எக்காந்து கொஞ்சு உனக்கு ஒரு அறை தேவை.
சரி.
அவ்வறையை நீ அகற்றக்கூடாது.
ம்.
விலகுதா?
புரியுதா? உனக்கு ஒரு கடை, எங்கேனா ஒரு கடை
இங்கே இல்லாமல் வேற இடத்துல இருக்கணும். இப்போ இது பிரிட்ஜுக்குள்ள பிளாட்ஃபார்ம் அப்படிலாம் இருக்கக்கூடாதுல்ல ரோட்டில்
அது சாத்திக்கமாகாது.
தனியாக கடை இருக்கணும்.
விலகுதா? ஆம், ஏனென்றால் நீ ஒரு கயிறு போல் பிடித்து முன்னேறத்துக்கு உனக்கு ஒரு அச்சாணி தேவை.
ம். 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 சரி.
விலகுதா?
ம்.
ஆனால் அவ்விடம் உனக்கு சாத்தியமாகாது.
கிரியில் என்ன கிரியில் ஃபோன் பண்ணல.
இப்போ நம்ம ஊர்லேயே ஒரு ரெண்டு கடை இருக்குது. அம்மா பட்ட ஓகேனாங்க. ஆனால் அது அட்வான்ஸ் தான் நம்ம தரணும்.
அதை விட சிறு குடிசையா இருந்தாலும் குறையல்ல.
சரி.
விலகுதா?
ம்.
இக்கனியில் நான் முழுமையாக உகுத்திருக்கேன்.
சரி.
இதை என் மக இடத்தில் கொடு.
ம்.
உனக்கு அனைத்தும் உனக்கு விலக்கி தருவாள்.
சரி.
அதன்படி நடந்து கொள். விலகுதா?
மச்சான் ஒருத்தர் வண்டி கூட வாங்கி ஷேர் ஆட்டோ இல்லை வண்டியை வாங்கி தரேன், அதில் கூட வியாபாரம் பண்ண. அதுதான் கேட்குறேன். சரி.
சாத்தியமாகாது.
சரி.
நீ அவ்விடத்திலே நல கொண்டு நிற்க மாட்டாய்.
ம்.
விலகுதா?
சரி.
நீ சிறு நாட்கள் சென்று பல நாட்கள் அதை நீ ஒதுக்கி வைத்து விடுவாய். விலகுதா?
வருமானமே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஐயா.
வருமானம்
அதான் இப்போ கடை வேறு அதிகமாக.
நீ நில கொண்டு அமர்ந்தால் தானே உனக்கு கையில் வந்து சேரும்.
ம்.
நீ பொம்பரம் போல் சுத்தி கொண்டிருந்தால் உன் கையில் எப்படி வந்து சேரும் கூறு.
ஏன் கடையிலே உட்காந்து ரெண்டு நாள் வியாபாரம் பண்ணுறாரு, மறுபடியும் ஒரு பத்து நாள் வந்து போகவே முடியாது.
நீ பணி செய்ய சென்றால் அவ்விடத்துக்கும் இப்ப செல்வதல்ல. ஆமா இல்லையா?
ஆமாம், இது கண்ணு சரியாக தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது.
கை
ஒரு கனி ஒன்று.
அது பயமாக இருக்குது ஐயா வாழ்க்கையே.
சரி.
போதுங்க.
இக்கனியை பானம் படாமல் வைத்துக்கொள்.
ம். சரி.
என் மகள் பார்த்து உரித்து தருவார்.
ம்.
விலகுதா?
சரி.
ஆனால் அதை நீ உடனடியாக செய்து வைத்தால் நன்மை பெருகும்.
ம்.
நீ நினைத்தது அனைத்துமே உனக்கு அதில் நடத்தி கொடுக்கும்.
சரி. சரி.
விலகுதா?
ம்.
குறை கொண்டிருக்காதே. உனக்கு வரவு நான் வர வைத்து தருகிறேன். நீ அதில் செயலில் இறங்கி வை.
ம்.
சென்று வா.
அது மண் தந்துக்கிறேன் நிலத்துக்கு அது அம்மா.
என் மகள் உரிப்பாள்.
சரி. அது சா சிவகுமார்
எனக்கு நீர் கொஞ்சம் கொடுங்க.
ஆ சிவகுமார்.
கேளு கேளு.
அதான் சிவகுமார் சார் ஆப்ரேஷன் எதிர்பார்த்தேன். அது எப்படின்னு கேட்கு.
இருமுறை கனி நீ பெருகி சென்றாய், அது சாத்தியமாகாது.
ம். சரி.
இம்முறை அவன் வந்து பெருகிக்கு சொல்.
ம்.
விலகுதா?
சரி.
ஏனென்றால் சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக நான் நடத்தி கொடுத்தேன்.
ம்.
இப்ப குறையில்லை, நன்றாக நடைபெறுந்து அவன் வந்து சேர்ந்து விட்டான்.
ம். சரி.
விலகுதா? குறையல்ல,
சரி, வெள்ளிக்கிழமை
குறையல்ல.
போட்டு.
அம்மா எத்தனை நாளைக்கு பார்ப்ப நீ இனிமேல் எப்படி பார்க்குறேன்னு சொன்னார். அது வந்து அம்மா வீட்டுக்கு கூட போக முடியல, காசு எதுவும் வரல, இது மாதிரி ஆயிடுச்சுமா வீடு.
விலகமல்
அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு
புரியல, கரெக்டாக சொல்லுங்க.
அதான் காசு வரும்னீங்கல்ல, காசும் வரல அப்படின்ட்டாங்க. காசு வரல, காசு வரும் அப்படின்னு. ஆ சுத்தமாக ஆ
அவள் அளித்தது இத்தனை மாதம் தடைப்பட்டு நிற்குமா? உன் புத்திக்கு அது திகட்டவில்லையா?
அங்கே வ போகவே முடியல சுத்தமாக. ஆறு மாதம் ஆகி போச்சு போய் நான். அங்கே ஏன்னே தெரில, அதுதான் ஒன்றும் புரியல. இதுக்குள்ளேயே ஒரு வா படுத்துட்டாரு வீட்டுக்காரரு, உடம்பு முடியாத.
அக்கண்ணியை விரயமாக்கி விட்டு முதல் உன் வயிற்றில் பிறந்த கொடியை நிலைநாட்டப்பார்.
ஆ ஆ சரிம்மா.
விலகுதா?
ஆ நீதாம்மா கூட இருக்கணும், பேரனா கூட.
குறையில்லை.
ஆ பக்கத்துணையாக நீதாம்மா அவனை பார்த்துக்கணும்.
இப்போ பூச்சி போதும்.
உட்காந்துங்க அது
உட்காந்து.
அது பறந்த மாதிரி இருந்தது.
போ ஊது.